சரவணன் தங்கமயில் ஜோடியை விட கதிர்ராஜி ஜோடி தான் உங்களுக்கும் பிடிக்கும்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்குதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். செந்திலும் மீனாவும் சென்னையில ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரத்துக்கு கூட நிலைக்கல. ஏன்னா அதுக்குள்ளாட்டி பாண்டியன் வந்து செந்திலுக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, நான் சொன்ன வேலையெல்லாம் என்னாச்சு, போய் பார்த்து அந்த வேலையெல்லாம் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு செந்தில்கிட்ட கேள்வி மேல கேள்வியா கேட்க ஆரம்பிச்சாரு. அவ்வளவு நேரம் சந்தோஷமா இருந்த செந்தில் பாண்டியன் ஃபோன் பண்ணதும் ரொம்பவே அப்செட் ஆகி அந்த வேலையை பார்க்கறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வீட்டுல தங்கமயிலோட ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. என்னமோ வீட்டுல இவங்க தான் பெரிய ஆள் மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறது, எல்லா முடிவும் இவங்களே எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் முந்திக்கிட்டு இவங்களே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மருமகளா மீனாராஜிக்கு மட்டும் இல்ல, கோமதிக்குமே கூட தங்கமயில பார்த்தா கோவமா தான் வருது. வீட்டுல எல்லாரும் இப்படி இருக்காங்கன்னா அதுக்கு நேர் எதிரா பாண்டியன் வந்து தங்கமயில அப்படி தாங்க தாங்கன்னு தாங்குறாரு. கோமதி கிட்டக்கே வந்து தங்கமயில பத்தி அவ்வளவு பெருமையா பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் ராஜி வந்து கதிருக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறக்காக டியூஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் டியூஷன் விஷயத்துல தங்கமயில் எப்படி சமாளிக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா ராஜி வந்து ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்களும் என்ன ஹெல்ப் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு தங்கமயில்ட்ட கேட்டிருந்தாங்க. தங்கமயில் நிறைய படிச்சிருக்காங்கிற நம்பிக்கையில தான் ராஜி வந்து அப்படி சொல்லியிருந்தாங்க. ஆனா தங்கமயிலுக்கு அப்படிலாம் ஒண்ணுமே தெரியாது. அதனால கண்டிப்பா டியூஷன் விஷயத்துல ராஜி கிட்ட வந்து தங்கமயில் மாட்டுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. கூடி சீக்கிரமே தங்கமயில் வீட்டுல மாட்டினாதான் கதையே நல்லா போகும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.